ஒரு முறை ஒரு சன்னியாசி காட்டுக்குள்ளே போகிறார். அங்கு வேடண்ட பொறியால் ஏற்கனவே சிக்கி தன் முன்னங்கால்களை இரண்டையுமே இழந்திருந்த ஒரு நரியை பார்க்குறார். நடக்கவே முடியாத அந்த நரி எப்போதும் ஒரே மரத்தின் அடியிலே தான் படுத்திருந்தது. முடங்கி போயிருந்த அந்த நரி ஓரளவு நன்றாக கொழுத்திருந்தது. இதை கவனித்த சன்னியாசியால் அதனை நம்ப முடியவில்லை. அவர் இதை பற்றி யோசித்து கொண்டிருந்த அதே நேரத்தில் ஒரு சிங்கம் தான் வேட்டையாடியிருந்த மிருகத்தின் மாமிசத்தை எடுத்து வந்து அந்த நரி முன்னால போட்டது. அந்த நரியும் அதை சாப்பிட்டது. சன்னியாசியால் தன் கண்களை நம்பவே முடியவில்லை. ஓ, இது கடவுள் எனக்கு அனுப்பியிருக்கும் செய்தி. ஊனமுற்று முடங்கி போன நரிக்கு அது உட்கார்ந்திருக்கும் இடத்திலேயே உணவு தேடி வருவதென்றால் தெய்வீகத்தின் பாதையில் நடக்கும் சன்னியாசியான எனக்கு உணவு ஏன் தானாகவே கிடைக்காது? இனி நானும் ஒரே இடத்தில் உட்கார்ந்து தியானம் செய்ய போகிறேன் என்று நினைத்து ஒரே இடத்தில் உட்கார்ந்தார் அந்த சன்னியாசி. மூன்று நாள் ஓடிற்று, ஒன்றும் கிடைக்கவில்லை. நான்காவது நாளிலிருந்து பசி மிகுதியால் தியானம் செய்ய முடியாமல் வயிற்றை பிடித்து கொண்டே காத்து கிடந்தார். அப்போது அந்த வழியாக வந்த ஒரு யோகியிடம் நடந்தவற்றை சன்னியாசி கூறினார். இது தெய்வத்தின் செயல்தானே, எனக்கு மட்டும் ஏன் உணவு தானாகவே வரவில்லை என்று கேட்டார். அதற்கு அந்த யோகி, நிச்சயம் இது கடவுளின் செய்திதான். ஆனால் நீங்கள் ஏன் அந்த ஊனமுற்ற நரியைப் போல் நடந்து கொள்கின்றீர்கள்? தாராள மனப்பான்மை கொண்ட அந்த சிங்கத்தைப் போல் நடந்து கொள்ள முயற்சிக்கலாமே என்று கேட்டார். இதை மாதிரிதான் நாங்களும் சிங்கமாக இருப்பதை விட நரியாக இருக்கவே ஆசைப்படுகிறோம். தானாக எதுவும் கிடைக்குமென இருந்திருக்கிறோம். சிங்கமாக வாழ பழகுங்கள், வாழ்வின் அர்த்தம் புரியும். படகு கரை சேர்வதற்கு துடுப்பு மட்டுமே உதவும். அதுபோல நம் வாழ்வில் கரை சேர்வதற்கு உழைப்பு மட்டுமே உதவும். இன்றைய உழைப்பின் வழி நாளைய வாழ்க்கையின் ஒளி. உழைப்பில்லாமல் எவனும் முன்னேறியதில்லை. உழைப்பே உயர்வு தரும். உழைக்கும் கரங்களே உயர்வு பெறும். உழைப்பவன் ஏழையல்ல, கோழையாய் எவன் இருக்கின்றானோ அவன்தான் ஏழை. உழைப்பிற்கு பலன் மெதுவாக கிடைத்தாலும் என்றும் உயர்வாக மட்டுமே பேசப்படும். உன்னுடைய மிகப்பெரிய சொத்து உன்னுடைய உழைப்பு மட்டுமே. உழைப்பு என்ற ஒன்றை கொண்டு மட்டுமே முன்னேற்றம் என்ற கதவை திறக்க முடியும். நன்றி.